GOAT greatest of all time Venkat Prabhu Thalapathy Vijayum சேர்ந்து பண்ணியிருக்க படம். இந்த படத்தோட ஆரம்ப எதிர்பார்ப்புகள்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் பாருங்க, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பெரிய ஏமாற்றம், செகண்ட் சிங்கிள் அதை விட ஏமாற்றம், இப்போ தேர்டு சிங்கிள் வேற லெவலில் ரொம்ப ரொம்ப படு ஏமாற்றமாக இருந்திருக்கு vijay ரசிகர்களுக்கு. இரண்டாவது, Vijayயோட ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனாவே தெறிக்க விட்டுரும். ஆனால் மூணு சாங் ரிலீஸ் ஆகியும் பெருசாக செல்ஃப் எடுக்கலையேன்னு மியூசிக் டைரக்டர் yuvan Shankar Rajaவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம vijay ரசிகர்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சாங்ஸை விட்டுருங்கப்பா, டியூனை விட்டுருங்கப்பா, இந்த பக்கம் வாங்க. நம்ம venkat prabhu மட்டும் என்னத்தை பண்ணியிருக்காரு, அந்த தேர்டு சாங்கில் மனுஷன் டீஏஜிங் பண்ணுறங்கிற பேரில் வந்து Vijayயை வச்சு செஞ்சிட்டாரு. அவர் திட்டமிட்டு Vijayயை பழி வாங்கிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த யங் ஏஜ் கெட்டப் வந்து ரொம்ப ரொம்ப காமெடியாக இருக்குது. எல்லாரும் கலாய்க்கிற மாதிரி ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு அப்படின்னு தான் எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவில் அதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இந்தியன் டூ படத்துக்கும் நடந்துச்சு. இந்தியன் டூ படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் கொடுக்க வரைக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் அந்த கம்பேக் இந்தியன் சாங் வரும்போது ரகுமான் கூட கம்பேர் பண்ணி அனிருத்தை கழுவி ஊற்ற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த சாங்ஸ் ரிலீஸ் ஆனாலும் ரகுமான் அளவுக்கு அனிருத் இல்லை, அனிருத் சொதப்பிட்டாருன்னு பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட சரி சாங்ஸ் விட்டுருவோம், விசுவலாச்சு எப்படி இருக்குது இந்தியன் டூல் அப்படின்னு பார்த்தா இந்தியன் தாத்தாவோட கெட்டப்பே ஒவ்வொரு சீனுக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு, ஒவ்வொரு ஷாட்டுக்குமே வேறையாக இருந்துச்சு. அதாவது பயங்கரமாக அந்த மேக்கப்பில் வந்து சொதப்பிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட கோட்டு படத்துக்கும் அதே நிலமை தான். தொடர்ந்து yuvan Shankar Raja வந்து நம்ம Vijayக்கு வந்து சரியாக பண்ணவே இல்லை. எப்படி இந்தியனுக்கு ரகுமான் இருந்தால் தான் செட் ஆகும், ஆனால் சங்கர்கள் அனிருத்தில் போய் தேவையில்லாமல் சொதப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரியே vijay படனாவே அனிருத்தாம்பா கெத்து வேற லெவலு. ஆனால் திடீர்னு yuvan Shankar Raja போய் சொதப்பிட்டாரு அப்படிங்கிற டாக்கு. இந்தியன் டூ எப்படி மேக்கப் சரியில்லை அப்படிங்கிற விமர்சனமோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா goat படத்துக்கும் அந்த டிஏஜிங் லுக்கு சரியில்லை, மேக்கப் சரியில்லை அப்படிங்கிற விமர்சனத்தையும் இந்த தேர்டு சிங்கிளில் பார்க்க முடியுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கோட்டு படம் greatest of all time அப்படிங்கிறதுக்கு உல்டாவாக கொஞ்சம் இறங்குமுகம் ஆயிட்டு இருக்கு. ஒருவேளை venkat prabhu திரைக்கதையிலையும் yuvan Shankar Raja பிஜிஎம்லையும் மிரட்டியிருந்தாங்க அப்படின்னா அந்த படம் வேற லெவலில் சம்பவம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட அடுத்தடுத்த அப்டேட்டுகள் நமக்கு ஒரு குறிப்பாக vijay ரசிகர்களுக்கு வயிற்றுல புளியை கரைக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த அப்டேட்டாக வச்சு இந்த goat படத்தை வந்து வேற லெவலில் பாசிட்டிவான முறையில் வைரல் ஆக்குதா, வைப்ரேஷனை கொடுக்குதா இல்லையா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த yuvan Shankar Rajaவோட அந்த மூன்று சாங்ஸும் goat சாங்ஸை பற்றியும் நம்ம thalapathy Vijayயோட அந்த டிஏஜிங் டெக்னாலஜி மூலம் வந்த அந்த யங் ஏஜ் கெட்டப்பும் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா? இல்லைப்பா என்னதான் மற்றவங்க ட்ரோல் பண்ணாலும் எங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு அதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால், மாற்று கருத்து இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.